முன்னொரு காலத்தில் சுமார் ஒரு 800 ஆண்டுகள்ல இருந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டியர்களோட காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோவிலில் இருந்த ஒரு சுவாமி பிற்காலத்தில் படையெடுப்புனாலேயோ இல்லை பல்வேறு காரணத்தினாலேயோ அந்த கோவில் அழிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமியும் நந்தியம்பெருமானும் மட்டும் இந்த இடத்துல இருந்தாங்க. இப்படி வெட்டவெளியில் பல வருடமாக இருந்த சுவாமிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் தான் நாம் ஒரு திருப்பணி செஞ்சோம். ஒரு திருப்பணியில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், திருப்பணி எப்படி செய்வோம் அப்படின்ற விஷயம் இந்த காணொலியில் நாம் முழுமையாக சொல்லியிருக்கோம். முடிந்தால் காணொலியை முழுமையாக பாருங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் sp கோட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில் திரு முத்துராமலிங்கம் என்பவரோட தகவலின் அடிப்படையில் இங்கே ஒரு சாமி வெட்டவெளியில் இருப்பதாகவும் அதுக்கு திருப்பணி செஞ்சு கொடுக்கணும்னு நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அவர் சொன்ன தகவல் படி நாம நேராக sp கோட்டைக்கு கடந்த மாதம் சென்று அங்கே உள்ள சுவாமியையும் நந்தியம்பெருமானையும் பார்த்தோம். சுவாமி சொல்லப்போனால் ஒரு பள்ளத்துக்குள்ளே இருந்தார். ஆவுடை இல்லை, வெறும் லிங்க பானம் மட்டும்தான் இருந்தது. பள்ளத்துக்குள்ளே இருந்ததுனால சுவாமிக்கு மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி தேங்கி சுவாமியவே அந்த தண்ணி வந்து மூழ்கடிச்சிரும் அப்படின்ற தகவலை முத்துராமலிங்கம் நமக்கு சொன்னார். அதே வேளையில் நந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான நந்தி. இந்த நந்தியோட அந்த மூக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கோடுகளை கூட நம்மளால், அந்த சுருக்க கோடுகளை கூட நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அழகான நந்தி. அதே மாதிரி நந்தி பொதுவாக சுவாமிக்கு இடது பக்கம்தான் தன்னோட உடம்பு வந்து சாட்சி படுத்திருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் சாய்ச்ச மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இதுவும் ரொம்பவும் ஒரு அழகிய ஒரு வேலைப்பாடு கொண்ட நந்தின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சுவாமியோட லிங்க பானமானது சொல்லப்போனால் இது பாசம் பிடித்திருந்ததா இல்லை எப்படின்னு தெரியல, ஆனால் பச்சை நிறத்தில் அந்த லிங்க பானம் இருந்தது. அதே மாதிரி லிங்க பானத்தில் விஷ்ணு பாகம் இல்லாத ஒரு சூழல் இருந்ததுங்க. பொதுவாக லிங்கத்தில் வந்து பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ர பாகம் இப்படி 3 பாகங்கள் இருக்கும். அதில் 8 பட்டை கொண்டது தான் அந்த விஷ்ணு பாகம்னு சொல்லுவாங்க. அந்த 8 பட்டை கொண்ட விஷ்ணு பாகம் இந்த சுவாமியில் இல்லை. அதாவது இரண்டே இரண்டு பாகம் வைத்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இது முற்றிலும் சிறப்பு வாய்ந்த ஒரு சுவாமினே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க ஒரு சுவாமி இப்படி வெட்ட வெளியில் இருந்துச்சு. குறிப்பாக இந்த சுவாமிக்கு நம்ம திருப்பணி செய்யணும் அப்படின்னு நம்ம முயற்சி செஞ்சு இந்த திருப்பணிக்கு ஒரு சரியான நேரம் வந்ததுங்க. மே 1ஆம் தேதி இந்த சுவாமிக்கு பிரதிஷ்டை அப்படின்னு நம்ம ஒரு தகவல் கொடுத்துருந்தோம். அதன் பேரில் ஏப்ரல் 30ஆம் தேதி மாலையே நாம் sp கோட்டைக்கு சென்று அங்கு சாமிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் பீடம் கட்டக்கூடிய பணியை நாம் தொடங்கினோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவும் சிறப்பானவங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களால எந்த அளவு இந்த திருப்பணிக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பா சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த திருப்பணியில அவங்கவுங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு கிராமத்துல அவங்க கிராமத்தை நம்பி தான் நாம அங்க போய் திருப்பணி செய்ய போறோம். எங்க கிராமத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்க எந்த வேலைகளும் செய்யக்கூடாது, நாங்களே எல்லா வேலைகளும் செஞ்சுருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல தான் அவங்க எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. நாம ஒரு வேலைக்கு கை வச்சா கூட நீங்க அதை செய்ய வேணாம், நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு அன்போட இந்த திருப்பணியில எல்லாருமே வேலை செஞ்சாங்க. மாலை 4 மணிக்கு அந்த பீடம் கட்டக்கூடிய பணி ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் 10 மணி வரைக்கும் அந்த பீடம் கட்டக்கூடிய பணி வந்து தொடர்ந்து நடைபெற்றதுங்க. 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் பீடங்கள் அமைக்கப்பட்டது. இரவு 12 மணிக்கு ஆவுடை வரவழைக்கப்பட்டது. ஆவுடை வரும்போது மணி வந்து சரியாக ஒரு 12 மணி இருக்கும். கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலம் இந்த ஆவுடை வந்து கொண்டு வரப்பட்டதுங்க. அவங்க தான் வந்து இந்த திருப்பணிக்கு நமக்கு முதுகெலும்பாக இருந்து பல உதவிகளை செஞ்சது. எப்படி வந்து நம்ம sp கோட்டை மக்கள் உதவிகள் செஞ்சாங்களோ அதே மாதிரியான இன்னொரு உதவியும் நம்ம கோவை அரண்பணி அறக்கட்டளை நமக்கு உதவி செஞ்சாங்க. மறுநாள் காலை மே 1ஆம் தேதி நம்ம சொன்ன மாதிரியே அதிகாலை 6 மணிக்கே திருப்பணி தொடங்கப்பட்டதுங்க. சுவாமியையும் நந்தியம்பெருமானையும் பீடத்தில் ஏற்றக்கூடிய பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றது. அதில் முதற்கட்டமாக சுவாமியையும் நந்தியம்பெருமானுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சாத்தப்பட்டது. ஏன்னா ரொம்ப வருஷமாக பெரிதளவில் அந்த பூஜைகள் நடக்காததுனால அவர் மேலே இருக்கிற அந்த அழுக்குகள் எல்லாம் எடுக்கிறதுக்காக அரிசி மாவு சாத்தப்பட்டு நன்றாக அபிஷேகம் பண்ணி சுவாமியையும் நந்தியம்பெருமானையும் கழுவணும். பிறகு சுவாமிக்குரிய அந்த பானத்தை மட்டும் எடுத்து நம்ம வந்து பீடத்து மேலே வச்சோம். அதுக்கப்புறம் கொண்டு வரப்பட்ட ஆவுடையை வைத்து அவரை வந்து நம்ம முழுமைப்படுத்தணும். பிறகு அவருக்கு எதிராப்பிலேயே நந்தியம்பெருமானையும் நாம் வந்து பிரதிஷ்டை பண்ணணும். இப்போ வந்து சுவாமிக்கு உயிரூட்டுதல் அப்படின்ற அந்த பணி வந்து நடைபெற்றதுங்க. அதாவது எப்படி வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போது கலச குடம் பண்ணுவோமோ அதே மாதிரி கலச குடங்கள் அமைத்து தமிழ் வேள்வி முறைப்படி தான் நம்ம வந்து எல்லா திருப்பணியுமே செய்வோம். அதாவது அடியார் சொந்தங்கள் எல்லாரும் இணைந்து தான் வந்து இந்த திருப்பணி எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இங்கேயும் நடந்தது. 8 திக்கும் தமிழ் வந்து அதாவது நம்ம பதிகம் பாடி எல்லா பக்கமும் இருந்த மக்கள் எல்லாருமே அங்கே வந்தாங்க.
பிறகு கலச குடத்துல இருந்த நீரானது சுவாமியோட அந்த திருமேனிகளில் ஊற்றப்பட்டது. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கை தூக்கி வணங்கி சுவாமியை வழிபட்ட அந்த காட்சியை இன்னமும் என்னால் மறக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாமே பக்தியில் உறைந்து போனாங்கன்னு தான் சொல்லணும். பிறகு நம்ம நந்தியம்பெருமானுக்கும் கலச குடத்தில் இருக்கிற நீரானது ஊற்றப்பட்டு அவருக்கும் உயிரூட்டப்பட்டது. கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி சுவாமி இப்படி வெட்ட வெளியில் இருந்தார் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியலைங்க. உள்ளூர் மக்கள் சொன்ன தகவல் படி ரொம்ப வருடமாக அவர் இப்படி தான் இருந்தார்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுவாமிக்கு இன்னைக்கு கலச குடத்தில் இருக்கிற அந்த நீர் ஊற்றப்பட்டு அவருக்கு உயிர் பெறுது அப்படின் போது இதை தவிர வேற என்ன வேணும் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருந்ததுங்க. மக்களும் அந்த பக்தி வெள்ளத்தில் மூழ்கினாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். பிறகு சாமிக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், நம்ம திருமஞ்சனம், இது மாதிரி பல அபிஷேகங்கள் வந்து சாமிக்கு வந்து நடந்ததுங்க. யோசிச்சு பாருங்க, சாமி ஒரு காலத்தில் வெட்ட வெளியில் தனக்கு மேலே ஒரு சொட்டு நீர் உழாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு சாமி மேலே இன்னைக்கு இவ்வளவு ஒரு அபிஷேகங்கள் நடக்கிறது வந்து எவ்வளவு ஒரு சிறப்பானது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா பாண்டியர்கள், சோழர்கள்னு பெரிய பெரிய தலங்களை மிதித்த நம்ம மன்னர்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கும் இந்த சுவாமியையும் தொட்டு வணங்கியிருப்பாங்க அப்படின்றதே வந்து நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம்ங்க. பிறகு அபிஷேகம் முடிந்த பிறகு சுவாமிக்கு அலங்காரம் நடைபெற்றது. அலங்காரத்தை நீங்களே பாருங்க.
பிறகு சாமிக்கு பெயர் சூட்டும் அந்த ஒரு தருணம் வந்து நடைபெற்றதுங்க. பொதுவாக வெட்டவெளியில் இருக்கும் சுவாமிக்கு என்ன பெயர் முற்காலத்தில் வச்சாங்க அப்படின்ற தகவல் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, திருமுறைகளில் வந்து கயிறு சாத்தி அதில் எந்த பெயர் வருதோ அந்த பெயரை வந்து சுவாமிக்கு நம்ம திருநாமமாக இடுவோம். அப்படி இங்கே ஒரு சிறுமியை அழைத்து நாம் வந்து திருமுறைகளில் கயிறு சாட்ட வைத்தோம். அப்போ அங்கே வந்த பெயர் என்ன அப்படின்னா சிவபுரநாதர். இந்த சுவாமிக்கு பெற்ற பெயர் என்ன அப்படின்னா சிவபுரநாதர். அம்மனுக்கு சிங்காரவள்ளி அப்படின்ற திருநாமம் வந்து நம்ம திருமுறைகளில் கிடைத்ததுங்க. ஒரு காலத்தில் வெறும் சிவன், வெறும் ஒரு சிவலிங்கம், வெறும் ஒரு மண்ணுக்குள்ளே புதஞ்ச சிவலிங்கம் அப்படின்ற பெயர் மாறி இன்னைக்கு இவருக்கு பெயர் வந்து சிவபுரநாதர் அப்படின்னு தாங்க நம்ம அழைக்க போகிறோம். இந்த திருப்பணிக்கு எத்தனையோ பேர் வீட்டில் இருந்த மாதிரியே உதவி செஞ்சீங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே வேளையில் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு எங்கள் முதுகெலும்பாக இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே மாதிரி sp கோட்டை மக்களுக்கு குறிப்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சாகணும். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து சிவனை தொடவே பயப்படுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் சிவனை வந்து ஒரு குழந்தையாக பாவித்து அப்படி ஒரு ஒரு திருவிழா மாதிரி இந்த திருப்பணியை வந்து நடத்தினாங்க. அவங்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ஒரே ஒரு ஆளால் தான் இந்த திருப்பணி தொடங்கப்பட்டது அப்படின்னா அது நம்ம முத்துராமலிங்கம் ஐயா தான். அவருக்கு எப்படி சொல்லனே தெரில. ஏன்னா இந்த சுவாமியை வெளியில் கொண்டு வந்து இன்னைக்கு அவரை வந்து இப்படி ஒரு பீடத்தில் ஏற்ற வைத்ததுக்கு முழு காரணமும் அவர் தான். குறிப்பாக இந்த சுவாமிக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜீவனும் முத்துராமலிங்கம் தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த பிரதோஷமும் விடாமல் அவர் வந்து இந்த காட்டுக்குள்ளேயும் இந்த கருவேல காட்டுக்குள்ளேயும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்க. நாங்கள் முத்துராமலிங்கத்தை ஒரு நாயன்மாராக தான் பார்க்குறோம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம ஐயாவோட திருப்பணி இனிதே நிறைவுற்றது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு நாளைக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு நாளைக்காக தான் 2 வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதற்காக நான் வந்து அரண்பணி ஐயா அவர்களுக்கும் Ariyatha Aalayangal செல்வா அண்ணா அவர்களுக்கும் நான் பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை நம்பி என்னை மட்டும்தான் அண்ணாவுக்கு தெரியும், என்னை மட்டும்தான் அந்த ஊருக்கு தெரியும். இந்த 2 பேரையும் வச்சு இந்த ஒருத்தனை நம்பி வந்து இந்த திருப்பணி செஞ்சு கொடுத்தாங்க. இதற்காக இந்த திருப்பணியை சிறப்பாக நடத்தி கொடுத்த சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ 1000 ஆண்டு பழமையான ஒரு சிவன் கோயில் மண்ணுக்குள்ள போய் இப்போ மறுபடியும் திரும்ப மேலே ஏற்றி அரையணைக்கு ஏறி இருக்கிறார். இப்போ சாதாரண ஒரு ஆலயமா இருக்கிற ஐயா வந்து இனி வந்து கற்கோவிலாகவும் தினமும் வழிபாட்டுக்குரிய ஒரு தெய்வமாகவும் மாறும்.
ஒரு பள்ளத்துக்குள்ள இருந்த சாமி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரியணையில ஏறி இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் பழமையை வந்து நாம மீட்டெடுத்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆவுடை இல்லாம இருந்தாரு. இன்னைக்கு ஆவுடை அமைத்து அவருக்காக ஒரு பீடம் எழுப்பி இன்னைக்கு இனிமே அவர் வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு மண்ணுக்குள்ள போகக்கூடிய சூழல் ஏற்படுமா அப்படின்னா இல்ல. ஏன்னா அவர் நிச்சயம் வந்து ஒரு கற்கோவிலுக்குள்ள போகக்கூடிய சூழலை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த செட்டுக்குள்ள இருக்காரு. இன்னும் கூடிய விரைவில் கற்கோவிலுக்குள்ள அவர் போவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த கிராம மக்கள், குறிப்பா அந்த sp கோட்டை மக்கள் வந்து ரொம்பவும் அத ஒரு இந்த ஒரு திருவிழா மாதிரி இந்த விஷயத்தை வந்து நடத்துனாங்க. நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க. சிறுவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் திருப்பணியில முழுக்க பங்கேற்று இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பிச்சாங்க. அதே மாதிரி எவ்வளவு உதவிகள் பண்ணாங்கன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நிறைய ஊர்களுக்கு நாம போவோம், சில உதவிகள் கூட கிடைக்காது. ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு இந்த திருப்பணியை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த திருப்பணிக்கு நீங்க பண்ணின பல உதவிகளால மட்டும்தான் இந்த திருப்பணியை எங்களால செய்ய முடிஞ்சிச்சு. இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த sp கோட்டையை சேர்ந்த முத்துராமலிங்கம் ஐயா அவங்களுக்கு முதல் நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் தான் எங்களை வரவழைச்சது. இப்பயும் ஒரு தனி மனிதனா இருந்து இந்த திருப்பணியை செஞ்சு முடிச்சாருன்னு தான் சொல்லணும். அதே வேளையில கோவை அரண்பணி அறக்கட்டளை அவங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா அவங்களும் முதுகெலும்பா நமக்கு இந்த திருப்பணிக்கு உதவி இருக்காங்க. அதுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் செஞ்ச பல நூறு உதவிகளால மட்டும்தான் இந்த திருப்பணி எங்களால செய்ய முடிஞ்சுச்சு. இல்லைன்னா நிச்சயம் முடிஞ்சிருக்காது. இது மாதிரி வெட்ட வெளியில இருக்கும் இன்னும் பல நூறு சுவாமிகளை சுவாமியோட திருவருளால நாம மீட்டெடுப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். முடிந்தா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.